நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
காவனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ரூபாய் 28,500 மதிப்பீட்டில் குளிர்சாதன பெட்டி வழங்கல். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அடுத்த காவனூர் இந்திரா நர்சரி மற்றும் தொடக்கப் பள்ளியின் சார்பில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் தாய்மார்களுக்கு செலுத்த வேண்டிய தடுப்பூசி வைப்பதற்கு தேவையான குளிர்சாதன பெட்டியை காவனூர் இந்திரா நர்சரி மற்றும் தொடக்கப்பள்ளி சார்பில் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி நிர்வாகி ஆர் சேட்டு தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர்கள் ரஞ்சித் குமார் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் கோபி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் ஜே லட்சுமணன், ஆற்காடு நகரமன்ற தலைவர் SRB தேவி பென்ஸ் பாண்டியன், மகாத்மா காந்தி அறக்கட்டளை துணைத் தலைவர் SRB Benz Pandian ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவமனைக்கு குளிர்சாதன பெட்டியை வழங்கினர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் பாஸ்கர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.